தினம் தினம் நீங்க போட்டுட்டு தானே இருந்தீங்க, இப்ப திடீர்னு உங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டேங்க. அது வந்தது அப்படின்னு பேசுவோம். இங்க பாருங்க, கம்பளி பூச்சி வந்து எப்படியோ அதிகமாயிடுச்சு போல இருக்கு. முன்னாடி அது ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி எனக்கு ஏற்பட்டுருச்சு. ஒரே எப்படி சொல்றதுன்னா பல்ல வந்து அப்படியே கடிச்சுக்கிற அளவுக்கு அரிப்பு. ஓ தாங்க முடியல அப்படின்னு. அப்புறம் அவில் மாத்திரையே போட்டுடலாம், எதுக்கு அஸ்கோ விட்டு அந்த மாத்திரை இந்த மாத்திரை. நம்ம வந்து அவில் அப்சர்வ் பிளஸ்ன்னு இந்த வேர்க்குருக்கு போடுறது, ஷவர் டு ஷவரு, இதை கழுத்து ஃபுல்லா போட்டுக்கிறது. அப்புறம் இப்ப கூட கேண்டிட் பிளஸ்ஸா எக்ஸசைஸ் பண்ணா கூட ஒரு வாழ்க்கையில ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் வாக்கிங் போவோம். அரை மணி நேரம் தான் தண்ணி ஊற்றுவேன், 1 மணி நேரம் தான் ஊற்றுவேன். அதுக்கப்புறம் வந்து நான் போயிடுவேன்னு சொன்னா இத்தனை செடிகள் 300 தொட்டிகளை மாடி தோட்டத்துல வந்து மெயின்டைன் பண்ண முடியாது ஒரு கத்திரிக்காய். அதனால நான் வந்து நின்று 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 ஆனதுல இந்த இடுப்பு இருக்கு பாத்தீங்களா, இடுப்பு அதுல சுளுக்கு. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி கேட்டிருந்தீங்க, ஏன் வந்து மாடி தோட்டத்துல வீடியோஸ் போடுறதில்ல, தினம் தினம் நீங்க போட்டுட்டு தானே இருந்தீங்க, இப்ப திடீர்னு உங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நான் இந்த மாடி தோட்டத்துல 2 பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டேங்க. அதை வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே பேசலாம். இந்த சொரக்கா கொடி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து 2 விதை வச்சேன். அந்த தொட்டியை காட்டுங்க. இது ஒரு கருப்பு 25 லிட்டர் கண்டெய்னரு, 25 லிட்டர் கண்டெய்னர். இதுல மண்ணு ரொம்ப நாளா அப்படியே தான் இருக்கு, மேல் உரம் மட்டும் போடுவோம். 2 கொடியில ஒரு கொடியில இருந்து ஒரு சொரக்கா நான் சூப்பரா அறுவடை பண்ணிட்டேங்க. அந்த கொடி வந்து வாடி போச்சு தன்னால. அது ரீசன் என்னன்னு எனக்கு தெரியல. இது இன்னொரு கொடி, அது வந்து அப்படியே தளைஞ்சு ஓரளவுக்கு ஒரு நல்ல சுரக்காயா வந்து இருக்கு. இது இன்னும் பெருசாகும், இருந்தாலும் நம்ம வந்து இதை அறுவடை பண்ணிக்கிட்டே மாடி தோட்டத்துல என்ன நடந்தது அப்படின்னு பேசுவோம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா? மாடி தோட்டத்துல கம்பளி பூச்சிகளின் பெருக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. அதை வந்து நான் நிறைய ஷார்ட்ஸ்ல சொன்னேன், அவசியம் நீங்க ஷார்ட்ஸ் போய் செக் பண்ணி பாருங்க. இந்த கம்பளி பூச்சி வந்து எப்படியோ அதிகமாயிடுச்சு போல இருக்கு. அது வந்து என் கழுத்துல எப்படியோ பட்டுச்சா இல்ல வேற ஏதாவது பூச்சி என் கழுத்துல கடிச்சிச்சா சுத்தி அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு 5 நாள் 6 நாளைக்கு முன்னாடி அது ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி எனக்கு ஏற்பட்டுருச்சு. ஒரே எப்படி சொல்றதுன்னா பல்ல வந்து அப்படியே கடிச்சுக்கிற அளவுக்கு அரிப்பு. ஓ தாங்க முடியல அப்படின்னு. அப்புறமா மெடிக்கல் ஷாப்பு போனோம். மெடிக்கல் ஷாப்பு போனதுக்கு முதல்ல அஸ்கோவிட்டுன்னு ஏதோ ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. அதை வந்து ஒரு நாள் முழுக்க போட்டோம். அது வந்து சரியாகல. என்னடா அலர்ஜி சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பீர்க்கங்க பாருங்களேன், இது இன்னும் பெருசாகும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து நான் கிட்ட வந்து காட்டுங்க, நான் வந்து அறுவடை பண்ணிக்கிறேன். அப்புறம் அவில் மாத்திரையே போட்டுடலாம், எதுக்கு அஸ்கோவிட்டு அந்த மாத்திரை இந்த மாத்திரை, நம்ம வந்து அவிலே போட்டுடலாம்னு சொல்லி ஒரு 2 நாள் அவில் மாத்திரை போட்டோம். இதை காட்டுங்க, 2 நாள் அவில் மாத்திரை போட்ட அப்புறம் 3வது நாள் 4வது நாள் தான் கொஞ்சம் ஏதோ அந்த அரிப்பு வந்து எனக்கு கண்ட்ரோல் ஆச்சு. அரிப்பு இந்த கழுத்தை சுத்தி அதிகம். அதே மாதிரி அந்த புள்ளி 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 புள்ளியா அந்த வேர்க்குரு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் வந்து அது வந்துடுச்சு. அப்புறமா இந்த அப்சர்வ் பிளஸ்ன்னு இந்த வேர்க்குருக்கு போடுறது, ஷவர் டு ஷவரு, இதை கழுத்து ஃபுல்லா போட்டுக்கிறது. அப்புறம் இப்போ கூட ரீசெண்டாக ஒன்று வாங்கினோம். அந்த பவுடர் பேர் என்னப்பா? பேர் என்ன சொல்லுங்க? கேண்டிட் பிளஸ்ஸா? அந்த கேண்டிட் பிளஸ் ஓகேங்க. அந்த கேண்டிட் பிளஸ் ஓகே, சூப்பர். அது ஓரளவுக்கு எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. அந்த அரிப்போடைய மாடிக்கு வருது வந்து இங்கதான் மழையும் கிடையாது, எதுவுமே கிடையாதுல்ல. 38 டிகிரி செல்சியஸ் தான் போகுதுன்னு சமைக்கிற ஷார்ட்ஸ் எல்லாத்துலேயும் நான் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஷேர் பண்ணுவேன். அதிக பூச்சி மாடியில அதுக்கு ஸ்ப்ரே பண்றது, தேவையில்லாத செடி புடுங்குறது, மறுபடியும் அந்த கம்பளி பூச்சி எடுத்து கொடுத்துறது, இதே மாதிரியே பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளா இங்க சரியான மழை இல்லைல்ல. வெண்டைக்காய் இதுல இருக்கா? இது பாருங்க, இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது 10-15 நாள் சரியான மழை இல்லை. அதனால என்ன ஆச்சு, நின்று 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 நம்ம தண்ணி ஊத்துறோமா, அந்த 3 ஹவர் கணக்கு வருதுங்க. நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணா கூட ஒரு வாழ்க்கையில ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் வாக்கிங் போவோம், 1 மணி நேரம் ஜாகிங் போவோம், அப்படிதான் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்போ மாடிக்குன்னு நம்ம வந்தா கணக்கு வச்சுலாம் செடிகளை வளர்க்க முடியாது. இதை காமிங்க வெண்டைக்காய். நான் அரை மணி நேரம் தான் தண்ணி ஊற்றுவேன், 1 மணி நேரம் தான் ஊற்றுவேன், அதுக்கப்புறம் வந்து நான் போயிடுவேன்னு சொன்னால் இத்தனை செடிகள் 300 தொட்டிகளை மாடி தோட்டத்தில் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது ஒரு கத்திரிக்காய். அதனால நான் வந்து நின்று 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 ஆனதுல இந்த இடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, இடுப்பு அதுல சுளுக்கு. கத்திரிக்காய் காமிக்கிறீங்களா? காமி. கத்திரிக்காயை பார்த்து பார்த்து மக்களே ஒரு மாதிரி இருப்பாங்க, இந்த அம்மா என்ன சவந்தமட்டி கத்திரிக்காய் இவ்வளோ வளர்க்குது, எப்படிதான் இதை நாற்று விடுது, எப்படிதான் கத்திரிக்காயை வளர்க்குதுன்னு தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் வளர்ப்பீங்க நீங்க. நான் அதை தான் சொல்றேன், என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி நீங்க என்ன அறுவடை பண்றீங்கன்னு. நான் தெரிஞ்சுக்க மட்டுமே கிடையாது, அது கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்க மட்டும் இல்ல, மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி செப்டம்பர் மாசத்துல 38 டிகிரி வெயில் அடிக்குது. சென்னையில மாடி தோட்டம் போட்டிருக்கவங்க என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, எதை வளர்க்குறாங்க, பனிக்காலத்துக்கு உண்டான முள்ளங்கிகள் இதெல்லாம் வந்து போட்டாங்களா? அங்க எதுவும் வெண்டைக்காய்லாம் நிறைய இருந்த மாதிரி இருந்தது. இதுல இருக்கா ஒரு வெண்டைக்காய் நீட்டா இருந்த மாதிரி இருந்தது, பச்சை வெண்டைக்காய் அறுவடை பண்ணிட்டேன்னா. பனிக்காலத்துக்கு என்ன வளர்க்குறாங்க அந்த மாதிரி. நான் பனிக்காலத்துக்கு உண்டானதை போட்டது கொத்தமல்லி மட்டும்தாங்க எனக்கு முளைச்சது. இது ஒரு கத்திரிக்காய் இருக்கு பாருங்க, அதை எடுத்துப்போம். திறந்து ஒரு 15 நாள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நின்று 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 நிற்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து சின்ன வயசு ஆளுங்க ஒரு 18 வயசு 20 வயசு 22 வயசுனா 10 மணி நேரம் கூட நிற்போம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த வயசுல நம்ம நிற்கும் போது நம்ம வெயிட்லாம் வந்து இந்த இடுப்புல தான் விழுது. அப்படியே இடுப்புல விழுந்து விழுந்து இந்த இடுப்பு பகுதி இருக்கு பார்த்தீங்களா பின்னாடி ஃபுல்லா, அது ஒரு மாதிரி கிராம்ப் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது சதை சுளுக்கு அந்த மாதிரி சொல்லி குனிய முடியல நிமிர முடியல, இப்போ கூட இருக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. குனிய முடியல, நிமிர முடியல, எதுவும் பண்ண முடியல. இங்க ஒரு கத்திரிக்காய் இருக்கு, அதை கட் பண்ணிப்போம். நிறைய கத்திரிக்காயில இப்பதான் பூ வந்து சூப்பரா வந்துட்டு இருக்கு. கத்திரிக்காய் கொஸ்து, சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து செஞ்சு இட்லி தோசைக்கு சாப்பிடணும். அப்படியே வாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த இடுப்பு ப்ராப்ளம் அது வந்து நேற்று காலையிலேருந்து மூ ஸ்ப்ரே இருக்கும் பார்த்தீங்களா, மூ ஸ்ப்ரே, ரெலி ஸ்ப்ரே, இதெல்லாம் வந்து நான் நிறையா வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால எப்போ வேணாலும் என்ன பிரச்சனை வேணாலும் ஃபேஸ் பண்ணுவோம். திடீர்னு ஒரு சுளுக்கு கத்திரிக்காய், திடீர்னு ஒரு வலி, இந்த மாதிரி. அதனால அதை வந்து அடித்தோம். 2 நாளாக அடிக்கிறோம், அப்பயும் வந்து வலி சரியாக மாட்டேங்குதுங்க. இவ்வளோ நாளுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே போயிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணும். எடுத்ததுமே நான் வந்து என்னோட எல்லா பிரச்சனைக்குமே ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். அந்தந்த மாத்திரை வந்து பேர் ஞாபகம் வச்சுருப்பேன், அதை வந்து போய் வாங்கி போடுவேன். ஒரு 3 days 4 days பார்ப்பேன். சீரியஸ்னஸ் பொறுத்து தான். என் மாடி தோட்டத்தில் இங்கேருந்து அப்படியே நீங்கள் ரொட்டேட் பண்ணுங்களேன், எத்தனை முருங்கைக்காய்கள் பாருங்க. இது பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 முருங்கைக்காய்கள் வந்து இந்த ஒரு டப்பு இருக்கு பாருங்க. இந்த டப்புல முருங்கை மரம் வச்சு 14 முருங்கைக்காய்கள் வருது. மொத்தமாக முத்துட்டோம். ஓரளவுக்கு முத்துனாதான் சமைக்க நல்லா இருக்கும். அதுல இருக்க ஃப்ளஷை கூட நம்ம சாப்பிட முடியாத அளவுக்கு இந்த மாதிரி இருக்குது. இது காட்டுங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் முத்தணும். ஸோ மாடி தோட்டத்துல முருங்கைக்காய் எப்படி வளர்க்குறோம் பாருங்க. இப்போ கூட ஒருத்தவங்க லேட்டஸ்டா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தோட்டத்தை விட்டுருந்தேன் திருப்பியும் ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன்னு. ஒருத்தர் சொல்லக்கூடாது, பார்க்குற எல்லாருமே தோட்டம் ஆரம்பிக்க போறேன், தோட்டம் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ஆசை. கத்திரிக்காவை காமிங்க. அதுதான் வந்து என்னோட ஆசை, விருப்பம். என்னென்ன சைஸ் தொட்டி போடலாம், என்னென்ன காய்கறிகள் போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்க இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தா அதோ ஒரு கத்திரிக்காய் விட்டாச்சு, அவசியம் என்னோட வாட்ஸ்அப்க்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஏன் அப்படின்னா இதுல பூச்சி பாருங்க, இது மாதிரிலாம் வரும். இந்த இலையெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு இருக்கணும் நம்ம. ஏன்னா கமெண்ட்லேயே என்னால் உங்களுக்கு நிறையா சொல்ல முடியாது. அதாவது என்னென்ன செடி போடலாம், என்னென்ன தொட்டி போடலான்னு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். உங்களோட கார்டன் எங்கே நீங்கள் வச்சுருக்கீங்க, சென்னையிலையா அப்படின்னா இப்போ போகிற கிளைமேட் என்னன்னு எனக்கு தெரியும். அப்படி அப்படி வாங்க, நான் அங்கே வரேன். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லை இல்லை, அங்கே தான் நில்லுங்க கருவேப்பிலை.
இதோ இந்த கருவேப்பிள்ளைக்கு தான் வர சொல்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். ஒரு 3 வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும், ஓஹோ இந்தந்த செடியெலாம் வளர்க்கலாமா. இதே திருச்சி மதுரைனா பயங்கரமாக வெயில், ஈரோடு போட்டு தாக்குங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கீரை வளருங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவேன் நான். இப்போ வந்து நான் கருவேப்பிள்ளை தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். நிறையா கருவேப்பிள்ளைகள் கடையிலலாம் வாங்குறேன், அதுவே எனக்கு பத்த மாட்டேங்குது. அங்கே இருக்க கருவேப்பிள்ளைக்கு வாங்க, அதுவே எனக்கு பத்த மாட்டேங்குது. அதனால மாடியிலையும் நான் வளர்க்குறேன். உங்களுக்கும் ஏதாவது டவுட் இருந்தா அவசியம் வாட்ஸ்அப்ல வந்து கேளுங்க. அப்படியே திரும்புங்க, இவ்வளோ கருவேப்பிலை செடி இருக்குல்ல, இதுல இருந்து எடுப்போம். வாட்ஸ்அப்ல நான் கிளியர் பண்ணுவேன் கார்டனிங்ல என்னென்ன பண்ணலாம் என்னென்ன செய்யலான்னு. அப்படியே கொத்தா பறிக்கலாம். அடியில இருக்க கருவேப்பிலைய எடுக்க எடுக்க நம்மளுக்கு மேலே கருவேப்பிலைகள் வந்து கொண்டே இருக்கும். என் கருவேப்பிலையில இந்த பின்னாடி இலையிலலாம் கருப்பு கருப்பா ஒரு பூச்சி வரும் பார்த்தீங்களா, அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நான் அப்பப்போ வேப்பிலைகள், ஆலுவீரா இதெல்லாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பேன். இது வரைக்கும் சொல்கிறேன், கார்டன் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே ஒரு தடவை தான் அந்த பூச்சி வந்தது. அது கூட ரொம்ப கம்மியாக. நான் வந்ததுமே எல்லா இலையும் நீக்கிட்டேன். கருவேப்பிள்ளைக்கு வர ஒரே பிரச்சனை இங்கே பாருங்க, விதையோட அந்த கருப்பு பூச்சி தான். ஒரு தட்டு நிறையா கருவேப்பிள்ளை. ஸோ வந்து நம்ம தட்டு நிறையா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் மாடி தோட்டத்தில் எவ்வளோ கருவேப்பிள்ளைகள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அதை பாதுகாக்கணும். அதுக்கு என்ன சத்துக்கள் தேவை, எப்படி கொடுக்கலாம். முக்கியம் வந்து பூச்சி தான். இந்த பூச்சிகள் வந்தாலே பெரிய டார்ச்சரு. அந்த பூச்சி இல்லாமல் ஒரு செடியை வளர்த்து கொண்டு வரணும், எறும்பு இல்லாமல் இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு மாடி தோட்டம் வரைக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கிய டாஸ்க்கு. ஒரு 4 நாள் இருக்குங்க. 4 நாளாக 35 கம்பளி பூச்சி வந்து நான் என் மாடி தோட்டத்துலேருந்து அழிச்சிருக்கேன். அப்படின்னா பாருங்க, அந்த ப்ரௌன் கலர்ல இருக்கும்ல, நான் எவ்வளோ உஷாரா தொட்டிகளெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் தள்ளி தள்ளி வச்சு சூப்பராக வளர்த்தோம். 35 கம்பளி பூச்சிகள் வந்திருக்கு. அது என்ன பண்ணும், இலையெல்லாம் சாப்பிட்டு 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 பெருசாகி அடுத்ததாக அது அந்த மோத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த கம்பளி பூச்சியே. அது மோத்துனா எனக்கு தமிழில் தெரில, அது ஒரு வகையான பட்டாம்பூச்சி. அது போய் அந்த கூடெல்லாம் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மோத்தா மாறும். அதுக்கு இங்கே இருக்க இலைகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லா இலையும் செல்லரிச்ச மாதிரி எலும்பு கூடு மாதிரி ஆக்கிடும்.
அப்புறம் எலும்பு கூடு செடியை மட்டும் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? ஸோ அதனால தான் நான் வந்து சில பூச்சிகளை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவேன். அது இல்லாமல் இந்த மாதிரி வெயில்ல நம்ம தோட்டத்தில் நிறையா முளைக்கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. அதை நான் அறுவடை பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா சில சமயம் அறுவடை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடறோம், அப்புறம் சாப்பிட முடியாமல் போயிடுது. ஏதாவது ஒரு கீரை வடை போடும்போது சமைச்சு அறுவடை பண்ணிக்கலாம்னு தான் நான் இன்னைக்கு பண்ணலை. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு தட்டு நிறையா கருவேப்பிலை அறுவடை பண்ணதோடு வெண்டைக்காய், கத்திரிக்காய், குட்டியோண்டு சுரக்காய் ஒன்று, அப்புறமா பீர்க்கங்காய், இதெல்லாம் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். அடிக்கடி இனிமே நான் vlog share பண்ண பார்க்குறேங்க. முக்கியமாக நான் நிறைய வேலை செய்கிறேன் பார்த்தீங்களா, அதை வீடியோவாக எடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இப்பயும் மூஞ்சிலேயே சூரியன் அடிக்குது, மூஞ்சில் அடிக்குது சூரியன். மணி இப்போது 5:45. இப்படி இருக்கும்போது நம்ம வந்து மாடியில் வேலை செஞ்சுக்கிட்டு இப்போ நான் தண்ணி ஊற்றி ஆகணும். இப்போ இருக்க மாடியில் நான் இப்போ வந்து 2 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தண்ணி ஊற்றணும். ஏன்னா இங்கே மழைலாம் இருக்க மாதிரி இந்த சண்டே வரைக்கும் எனக்கு இந்த சென்னையில் மழை பெய்கிற மாதிரி தோணலைங்க. சென்னை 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 எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி சென்னை வந்து பக்கத்தில் காஞ்சிபுரம் தான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் சென்னை ஆயிடுச்சு. அப்புறம் எங்கே மழை பெய்யுது, என்ன செய்யுது, எதுவுமே வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது மழை பெய்ய வேண்டிய மற்ற மாவட்டம்லாம் சென்னை எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அங்கே காஞ்சிபுரத்தில் எங்கேயோ ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் மழை பெய்யுது, இங்கே பெய்ய மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி ஆயிடுது. ஸோ இன்னைக்கான vlogல வந்து நம்ம சூப்பராக செமையாக பேசிக்கொண்டே வந்து அறுவடை பண்ணணும் நிறைய வெஜிடபிள்ஸை. நீங்கள் மறக்காம இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.